Lavanya செம்மையாக இருக்கா? குளிர் குளிர் பயங்கரமாக இருக்கா? வேறு எவ்வளோ செம்மையாக இருக்குது.
இங்க பாருங்க, இங்க ஏங்க மே மே இது மேட்டுப்பாளையத்துல இருந்து வர வரல நல்லா இருந்துச்சு.
ம் என்ன நடுங்கிட்டு இருக்கிறியா? நடுங்கிறியா? ஜாலியாக பேசுகிறேடு. ஆ
இங்க மேல குன்னூர் வந்தோன்னே என்னை அறியாதே குளிர் அடிக்கு.
பார்த்தா சொட்டரெல்லாம் போட்டுட்டேன். நானும் கூட சொட்டரை போடல.
நீ பனியன் போட்டிருந்த, அதுக்கப்புறம் இப்ப வந்து சட்டை ஓட்டையெல்லாம் பேக்ல வச்சு ஏன் போய் பேசுற?
ம் ஆமாம்மா, இப்போ பனியன் போட்டிருந்தேன். அப்புறம் சட்டை கழட்டி வச்சுட்டு இப்போ தான் சட்டை போட்டிருக்கிறேன்.
டீயே வேண்டாம்னு நினைச்சேன். நான் இங்க வந்தோடனே பஸ் விட்டு இறங்கினோடனே டீ குடிச்சிட்டேன்.
ம்
டீயும் ஒரு உளுந்த வடையும். இங்க வேற கிளைமேட் எல்லாம் சூப்பரா இருக்கு.
இதோட கிளைமேட் செம்மையாக இருக்குல்ல?
சாப்பாடு வேணாம்.
பாருங்கள், குன்னூர் வந்திருக்கிறோம். இப்போ தான் வந்து குன்னூர்லேருந்து பெட்போர்டு போகிறதுக்கு பஸ்ஸுக்கு நிற்கிறோம்.
நல்லா முன்னாடி
அப்படியே பசங்க ஹாஸ்டலில் பார்த்துட்டு அவங்களுக்கு எதாவது ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து போட்டு அப்படியே வரலான்ட்டு கிளம்பி வந்திருக்கிறோம். போகணும்.
ஃபர்ஸ்ட் கூழ் வரைக்கும் வாங்கியிருக்கோம்.
கூழ் பறிக்கி வாங்கியிருக்கிறாங்க.
இங்க காட்டுங்க, அப்படி கீழே அப்படி காட்டுங்க. கேட்டீங்களா?
பாருங்க, ஃபஸ்ட்டு கூழ் பறிக்கி
கூழ் பரி யார் யாருக்கு பிடிக்குன்னு சொல்லு.
யார் யாருக்கு பிடிக்குன்னு சொன்ன பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இதோ பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது நல்லா இருக்குல்ல?
ஆ
தைலம் மரம் இது,
ஆ
தைலம் மரம்.
ஆ இந்த ஊர்ல பார்த்தா இங்க இங்க காட்டு என்ன, இந்த ஊர்ல பார்த்தா நம்ம ஊர்ல சரியான வேக்காடு.
ம் ம்
ஆனா காத்து இங்க கிளைமேட்டும் சூப்பரா இருக்கு, குளிர் வேற நல்லா இருக்கு,
ஆனால் இங்கே நல்லா இருக்கும். ஏன்னா இங்கே
ஜம்மு ஜம்முன்னு இருக்குது.
எப்பவுமே கிளைமேட் இப்படி தான் இருக்குது.